Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருந்து பலன் பெறுங்கள் நண்பர்களே. நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் meenam வரையிலான அனைத்து ராசி பலன்களையும் அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கான பலன்களை இப்போது காணலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 11ஆம் இடத்தில் கேது பகவானும் 2ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் நல்ல நன்மைகளை தருகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியே உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது யாருடனும் வெறுப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வெறுப்புணர்ச்சியை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. சகிப்புத்தன்மை இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு வேண்டும் நண்பர்களே. அதன் மூலமாக சகிப்புத்தன்மை மூலமாக உங்களது முடிவெடுக்கும் சக்தி கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே உறவுகளை வலுப்பெற வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மற்றவங்களோட நீங்க சகிச்சுக்கிட்டு வாழ்றதா ரொம்ப அவசியம். யாரையும் வெறுப்புணர்ச்சியோட வெறுத்து ஒதுக்கிறாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும் அப்படின்றதுனால இன்றைய தினம் மாலை நேரத்திற்கு பிறகு நீங்கள் பண வரவுகளை பெறுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய ஆனந்தம் யாரு மூலமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய பேர குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்க குழந்தைகள் மூலமாக, பேர குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால பெரும்பாலான விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். உங்களது அலுவலக பணிகளில் வீண் விவாதங்கள் இந்த தினம் கட்டாயமாக வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும் என்பதால் விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மாலை நேரத்தில் நீங்கள் அவுட்டிங் போவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் திடீர்னு ஒரு சில ரொமான்ஸான உணர்வுகள் உங்களுக்கு வந்து போகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். நீங்கள் இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இனிமையான அனுபவத்தை உணர்வீங்க. இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாகவும் திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இந்த அளவுக்கு ஸ்பெஷலான டே உங்களுக்கு இன்னைக்கு இது வரைக்கும் இருந்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களது அறிவு பெருகக்கூடிய யோகம் அமைந்திருக்கிற நண்பர்களே. அதன் மூலமாக இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரமும் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனால் விவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நைட் 8:52 பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே முக்கியமான செலவுகள் அல்லது முக்கியமான சில முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்க இன்னைக்கே எல்லா காரியங்களையும் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களையும் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. நாளைக்குன்னு எந்த காரியத்தையும் நீங்கள் தள்ளிப்பட வேண்டாம். நாளையிலிருந்து உங்களுக்கு 2.5 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதன் பிறகு நீங்கள் முக்கியமான செலவுகளை செய்யக்கூடாது, முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதால் இப்பொழுதே உங்களது முக்கியமான அனைத்து காரியங்களையும் நீங்கள் முடித்து விடுங்கள். எந்த வேலையும் நாளைக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பெண்டிங் போட வேண்டாம் நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு எல்லோ கலர் லக்கேஸ் கலராக அமையுங்க. நல்ல வெண்மஞ்சள் கலர் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய பழைய வேலைகளை செய்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகளில் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைப்பெறுவீங்க. அதிலும் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ் அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நடத்துவதற்கு உகந்த நாள். காரியங்கள் உங்களது சுபகாரிய குறித்த ஏற்பாடுகள் எல்லாமே இப்போ சிறப்பாக கைகூடும். உங்கள் மன மகிழ்ச்சி அதன் மூலமாக அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புதிய புதிய கஸ்டமர்ஸ், புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் காணுவீங்க. இன்றைய தினம் மனதில் நினைத்த சில காரியங்களை நீங்கள் நினைத்தபடியே நிறைவேற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. எனவே பெரும்பாலான காரியங்களில் இன்றைய தினம் ஈடுபடுங்கள், முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்வதில் சுணக்கம் வேண்டாம். நண்பர்கள் மத்தியில் இன்னைக்கு நீங்க ரொம்ப செல்வாக்கா இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.